நமஸ்காரம், ராம் ராம், எல்லாருக்கும் ஸ்வாகதம். இந்த மாதம் ஜனவரி 25 ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தினம். என்ன தினம் அப்படின்னா ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு உகந்த தினம். இந்த தினத்துல சூரிய பகவானுக்கு பிரீத்திகரமான அர்க்கபத்திர ஸ்நானம் பண்றதுனால நம்மளுடைய ஜென்மா, இந்த ஜென்மா மட்டும் கிடையாது, ஏழு ஏழு ஜென்மா, நமக்கு பின்னாடி உள்ள 7 ஜென்மா நம்ம பண்ணின ஒரு சின்ன சின்ன பாப்பங்கள் எல்லாமே, நம்ம பாப்பங்கள் பண்றதுனாலதான் நமக்கு கஷ்டங்கள் சம்பவிக்கிறது இந்த ஜென்மால. அந்த பாப்ப நிவர்த்திக்காகவே ரொம்ப ஒரு விசேஷமாக இந்த அர்க்கபத்திர ஸ்நானத்தை வந்து சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. முக்கியமாக நவகிரகங்கள்ல சூரிய பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா சக்கராதிபதி. அவர் தான் வந்து பிரதானமா இருக்கார். அவரை சுத்தி தான் பாக்கி எல்லா கிரகங்களும் இருக்கு. முக்கியமாக சூரிய பகவானுக்கு பிரீத்திகரமான இந்த அர்க்கபத்திர ஸ்நானம், அதாவது இந்த அர்க்கபத்திர ஸ்நானம் பண்றது வந்து எந்த அளவுக்கு பலன் அப்படின்னா, சூரிய கிரகணத்துக்கு உண்டான நிகரான ஒரு பலனை வந்து இந்த அர்க்கபத்திர ஸ்நானம் வந்து கொடுக்கறது. அப்படி ஒரு விசேஷம். நிறைய சாஸ்திரங்கள்ல வந்து இந்த அர்க்கபத்திர ஸ்நானத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கு. அதுல ரொம்ப சிம்பிளாக சொல்றேன். அதாவது சூரிய பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியமாக எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் என்ன பிரார்த்தனை அப்படின்னா, முதல்ல எல்லாருக்கும் வியாதி நிவர்த்தி. அதாவது எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான ரோகங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து போகாத அந்த சுகர், பிபி அது மாதிரிலாம் ரோகங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் மாத்திரை போட்டுட்டே இருக்கணும். போடும் போதே மனசுல ஒரு பயம் இருக்கும். சோ இப்படி டெய்லி போட்டுன்னு இருக்கோம், நம்ம இது மாதிரி இருந்துட்டு இருக்கோமே, அந்த உள்ளுக்குள்ள அந்த ஒரு பயம் இருக்கும். காரணம் என்னன்னா அந்த ரோகம் தான் நம்மளை வந்து அப்படி ஆட்டு வைக்கிறது. இன்னொரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில ரோகங்கள், இன்னொரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்டரே கைவிடப்பட்ட வியாதிகள், எங்களால முடியல சார், நீங்க வந்து ஆத்துக்கு கூட்டின்னு போயிடுங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகள் எல்லாமே இருக்கு. இது மாதிரி எப்பேற்பட்ட ஒரு வியாதியாக இருந்தாலும் இந்த சூரிய பகவானுக்கு பிரீத்திகரமான இந்த ரத சப்தமி தினத்துல இந்த அர்க்கபத்திர ஸ்நானம் ஆத்துல யாராவது ஒருத்தவா பண்ணாலே ஆத்துல எல்லாருக்கும் ஸ்ரேயஸ். அதுக்காக வந்து தாத்தாவை பண்ண வச்சு விடுறேன், அம்மாவை பண்ண வச்சு விடுறேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. எல்லாரும் பண்ணணும். அட்லீஸ்ட் ஆத்துல எல்லாருக்கும் முடியாதவாலாம் இருப்ப இல்லையா, அதனால சொன்னேன். இது மாதிரி பண்றதுனால அப்படி ஒரு ஸ்ரேயஸ், வியாதி நிவர்த்தி ஆகிறது. அதுக்கு அடுத்தது என்ன பலன் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல நிறைய பேர் நிறைய வந்து பையன்மார்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கிறதே கிடையாது. அது பொண்ணு நிறைய இருக்கு, ஆனா அவளுக்கு அந்த ஜாதகம் அமைய மாட்டேன்றது. நிறைய எக்ஸ்பெக்டேஷன் நிறைய. அது காரணம் என்ன அப்படின்னா ஜாதக வசாத், அவளுடைய ஜாதகத்துல தோஷம் இருக்கிறதுனாலதான் அவளுக்கு வந்து வரன் கிடைக்கிறது. இதை வந்து பணக்காரன் ஏழை அப்படிதான் கிடையாது. சூரிய பகவானுடைய ஒரு பிரீத்தி, அவருடைய ஒரு அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இது மாதிரி விவாக கர்மாலாம் ரொம்ப மங்களகரமா நடக்கும். அதாவது பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி இந்த விவாக தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி அவளுக்கு நல்ல முறையில விவாகம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்றது. அப்பேற்பட்ட ஒரு ஒரு உன்னதமான ஒரு பலன். இந்த வீடியோல நம்ம அழகா எப்படி எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நான் இந்த வீடியோல கைடு பண்ணுவேன். ஸோ அதன்படி எல்லாரும் ஸ்ரத்தையாக சூரிய பகவானை வந்து உத்தேசிச்சு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் இதை பண்ண வேண்டியது. முக்கியமாக இந்த ரத சப்தமி தினத்துல பிராத காலத்துல நம்மலாம் எழுந்து பல் தேய்ச்சி எல்லாத்தையுமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு நபர் 7 எருக்க இலை எடுத்துக்கணும். அர்க்க பத்திரம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தை சொல்லுவா. 7 இலைகளை வச்சு அதுல முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷதி, மங்கள அக்ஷதை, மஞ்சள் அக்ஷதை இருக்கு இல்லையா, அது 2 போட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 அருகம்புல் தூர்வை அது 2 வச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டோட சாணம், பசு சாணி சொல்றோம் இல்லையா, அதோ இல்ல சாணி இல்லை அப்படின்னா அந்த வரட்டி பீஸோ, அதுவும் இல்லை அப்படின்னா விபூதி பஸ்மத்தை வந்து வச்சுக்கலாம். முக்கியமாக அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா துளியோண்டு மஞ்சள் பொடி, ஹரித்ரா சூர்ணம், இதை வச்சுண்டு இதை அப்படி கையில வச்சுக்க வேண்டியது. கையில வச்சுண்டு ஸ்லோகத்தை வந்து இப்ப அடுத்தது நான் அந்த ஸ்கிரீன்ல வந்து அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லுவேன். அந்த ஸ்லோகத்தை சொல்லி அதுக்கப்புறம் அதை தலையில வச்சுண்டு எல்லாரும் ஜலத்தை வந்து மேல விட்டுண்டு ஸ்நானம் பண்ண வேண்டியது. அப்படியாக இந்த ஒரு கர்மாவை வந்து அவசியம் பண்ண வேண்டிய ஒரு கர்மா, அவசியம் எல்லாரும் இதை அனுஷ்டானம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேற்கொண்டு இந்த அர்க்கப்பத்திர அந்த ஸ்லோகத்தை சொல்றேன். எல்லாரும் அந்த ஸ்லோகத்தை முடிச்சதுக்கு அப்புறமாக தலையில வச்சுருக்கோம், வச்சுண்டு ஸ்நானத்தை பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் அர்க்கபத்திரத்தை கையில வச்சுண்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லிக்க வேண்டியது. எல்லாரும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். சப்த சப்த பிரியே தேவி சப்தலோக பிரதீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் ஏதஜ்ஜன்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே சோகஞ்ச மோகஞ்ச மாகரி ஹந்து சப்தமி நௌமி சப்தமி தேவீம் த்வாம் சப்தலோகைகமாதரம் சப்தார்க்க பத்ரஸ்நானேன மம பாபம் வியபோஹய. எல்லாரும் ஸ்லோகத்தை சொல்லியிருப்பேன். அந்த அர்க்க பத்திரத்தை மெதுவா எல்லாரும் சிரசுல எல்லாரும் வச்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஜலத்தை எடுத்து நீங்க சொம்புனாலேயோ இல்லைன்னா மக்குனாலேயோ எடுத்து ஸ்நானம் பண்ணி எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது. முக்கியமாக இந்த ரத சப்தமி ஸ்நானம் முடிச்சுட்டு அவசியம் புருஷால் மட்டும் தொடச்சி முடிச்சுண்டு விபூதி இட்டுண்டு வேஷ்டி எல்லாத்தையுமே கட்டிண்டு சந்தியாவந்தனத்துக்கு முன்னாடி ஒரு 3 அர்க்கியம், வெறும்னா ஒரு 3 அர்க்கியம் ஒரு ஸ்லோகம் இப்ப நான் சொல்லுவேன். அந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒரு 3 அர்க்கியத்தை எல்லாரும் விட வேண்டியது. எல்லாரும் விபூதி இட்டுண்டு வேஷ்டி கட்டுண்டு எல்லாம் பண்ணிருப்பேன். அப்படியே முதல்ல கை கூப்பிண்டு, அதாவது அர்க்கிய பாத்திரம், அதாவது பஞ்ச பாத்திரத்தை கீழே அப்படி வச்சுண்டு எல்லாரும் கை கூப்பிண்டு முதல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கோம். சப்த சப்தி ரதஸ்நான சப்தலோக பிரதீபக சப்தம்யா சஹிதோ தேவ கிருஹானார்க்யம் திவாகர திவாகராய நமஹ. இதமர்க்யம் திவாகராய நமஹ. இதமர்க்யம் திவாகராய நமஹ. இதமர்க்யம். இந்த ரதசப்தமி தினத்துல நீங்க எல்லாரும் ரொம்ப ஒரு உசந்த முறையில சூரிய பகவானுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்துக்கு நிகரான ஒரு பலன் இந்த ஒரு அனுஷ்டானத்துக்கு. எல்லாரும் இதை வந்து ரொம்ப உசந்த முறையில நீங்க பண்ணிருப்பீர்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நாளைக்கு தினம் பீஷ்மாஷ்டமின்னு பேரு, அந்த வீடியோவும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அவசியம் வந்து நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா அதுலயே வந்து பீஷ்மாஷ்டமி தர்ப்பணம் அப்படின்னு போட்டிருப்போம். அவசியம் புருஷால் எல்லாரும் அவசியம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஷ்மாஷ்டமி தர்ப்பணத்தை பண்ண வேண்டியது. ராம் ராம், நமஸ்காரம்.